அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்த லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஏக்கரை எண்பது சென்ட் உள்ள தோப்புன்னு விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைபிள் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. மொத்தம் நாலு ஏக்கரை எண்பது சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராமச்சந்திராபுரம் ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. நெகமத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. ரோடு ஃபேஸுங்க. ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் எழுநூறு அடி வருங்க. அதாவது மேற்கு வடக்கு பார்த்து சைட்டுங்க, கார்னர் சைட்டுங்க. ரெண்டு சைடு ரோடு ஃபேஸ் வந்துடுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தனி கிணறு சர்வீஸுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. இதை வாய்க்கால் காட்டுக்குள்ளேயே போதுங்க பிஏபி. பார்த்தீங்கன்னா கிணறுங்க. கிணத்துல தண்ணி பார்த்தீங்கன்னா மேலே இருக்குதுங்க. அனைத்துமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரங்க. நல்லா இடைவேளை விட்டு வச்சுக்கிறாங்க. குறைஞ்சது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அடியாவது இருக்குங்க. காப்பாருங்க. மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷம் வருங்க. வளர்ச்சி மரம் தானே கொஞ்சம். இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. மெயின்டைன் மட்டும் பண்ணோம்னா இன்னும் நல்லா காப்பு இறங்குங்க. மெயின்டைன் இன்னும் பத்தலைங்க இந்த தோப்புக்கு. நல்லா மெயின்டைன் பண்ணோம்னா காப்பு நல்லா இறங்குங்க. காப்பாருங்க.
ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா ஏக்கரா ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.